silk smitha முதல்ல என்னுடைய கணவர் மேலதான் ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சுலோச்சனா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இன்டர்வியூ இப்போ ரீசெண்டாக வைரல் ஆயிட்டு இருக்கு. actress sulakshana ஒரு முக்கியமான பேட்டியில அவங்களுடைய சினிமா வாழ்க்கையை பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல சில்க் ஸ்மிதாவை பத்தின பல விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. பிரபல நடிகையான சுலோச்சனா தமிழ்ல மட்டும் இல்லாம கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகள்லையுமே முன்னணி நடிகையா வலம் வந்திருக்கவங்க. முதல்ல இவங்க தமிழ்ல Thooral Ninnu Pochchu அப்படிங்கிற படம் மூலமா அறிமுகமாகி Thambikku Entha Ooru, Sindhu Bhairavi, ராஜதந்திரம், வைகாசி பொறந்தாச்சு, Chinna Thambi இந்த மாதிரியான பல சூப்பர் ஹிட்டான படங்கள்ல செம்மையா ஆக்ட் பண்ணிருப்பாங்க. ஆனா குழந்தை நட்சத்திரமாவே சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் இவங்க கூட பல படங்கள்ல நடிச்சிருப்பாங்க. இப்ப கூட சின்ன திரையில அம்மாவா மாமியாரா பாசிட்டிவா பல கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு இன்டர்வியூல சில்க் ஸ்மிதா அவங்கள பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையில நடந்த பல அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல சின்ன வயசுல இருக்கும்போது ஹீரோயினா ஆகணும்னு எங்க வீட்டுல கண்டிப்பா சொல்லிட்டாங்க. அதற்காக நிறைய ஆடிஷன் போயிருக்கேன். அப்போ சின்ன பொண்ணா இருக்க, ஒல்லியா இருக்க அப்படின்னு பல பேர் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறமா பல கஷ்டங்களை தாண்டி தான் ஹீரோயினா மாறி இருக்கேன். நான் சினிமால முன்னணி நடிகையா நடிச்சிட்டு இருக்கும்போது MS Viswanathan அவங்களுடைய மகனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதே நேரத்துல எங்களுடைய காதலுக்கு வீட்டுல சம்மதமும் கிடைக்கல. ஆனா MS Viswanathan அவர் மட்டும்தான் எங்களை ரொம்பவே என்கரேஜ் பண்ணினாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சில்க் ஸ்மிதா அவங்கள பத்தியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ரொம்பவே நல்லவங்க. அவங்க நடிச்சிட்டு இருக்கக்கூடிய கேரக்டருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ரொம்ப தங்கமான பொண்ணு. சில்க் ஸ்மிதா பத்தி தெரிஞ்சவங்க கண்டிப்பா அவங்கள நல்லவங்கன்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப பாசமான பொண்ணு. அப்பவே சில்க் ஸ்மிதா என்கிட்ட, நான் முதல்ல உங்க கணவர் தான் காதலிச்சேன், ஆனா அதுக்கப்புறம் தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கூட நான் அப்படியே இருந்துக்கிறேன், நீ வேணா என்னோட கணவரை லவ் பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதற்கு சில்க் ஸ்மிதா வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில்க் ஸ்மிதா என்கிட்டயே என்னுடைய கணவரை பத்தி பேசும்போது எனக்கு தப்பா எடுத்துக்க தோணாது. இது என்னுடைய கணவருக்கும் தெரியும். இறந்து போறவங்களை பாக்குறது எனக்கு ரொம்பவே பயம். அதனாலதான் சில்க் ஸ்மிதா இறந்தப்ப கூட நான் போய் பார்க்கல. ஆனா சில்க் ஸ்மிதா அவங்க ரொம்ப தைரியமான பொண்ணு. கண்டிப்பா இது தற்கொலையா இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது, ஏதோ எங்கேயோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அந்த ஒரு இன்டர்வியூல சுலோச்சனா சொல்லியிருக்கிறது இப்போ ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. சில்க் ஸ்மிதா நடிச்ச எந்த ஒரு பாட்டு உங்களுக்கு ஃபேவரட் இன்னும் டாப் மோஸ்ட்ல இருந்துட்டு இருக்கு அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.